கரூருக்கு வந்து கொண்டிருக்கிறோம். ஐயா அவர்கள் சொன்னார், நீங்கள் உடனடியாக சத்தியவேல் ஐயா தொடர்பு கொண்ட பொழுது நீ கரூர் வந்து விடுங்கள் என்று சொன்னார். கரூரை சென்று நாங்கள் எங்கே படுத்தோம் தெரியுமா? ஐயாவை சந்தித்தது அடுத்த நாள். முதல் நாள் இரவில் கரூரில் இரவு பத்து மணிக்கு சென்று விட்டோம். ஐயா அவர்கள் பல்வேறு தொழில் இருப்பவர்கள். ஆனாலும் ஐயா மிகுந்த தயவாளர். ஏற்கனவே சந்தித்த பொழுது கூட ஐயா எங்களுடைய மாடி அறையில் தங்கிக் கொள்ளுங்கள், இல்லை எங்கள் அலுவலகம் தங்கி சொன்னார்கள். ஆனாலும் இடையூறு தரக்கூடாது, இரவு தொடர்பு கொள்ளக்கூடாது என்று சொன்னு கரூரில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு அந்த வீதிகளில் சிக்னல் பக்கம் இரவு நாங்கள் பதினோரு மணிக்கு படுக்கின்றோம். ஏனால் விடிந்த விடிந்து சென்று ஐயாவை சந்திக்க வேண்டும். கொசுக்கடி பதினோரு மணி, காவல் பக்கத்தில் ஏடிஎம் வேறு, போலீஸ் வண்டி வருது பார்க்குது, யார் படுத்திருக்கா யார் படுத்திருக்கா, சரி சாமியார் படுத்திருக்காரு, என் உடைய பார்த்து போயிட்டாங்க. அவர் ரெண்டு பேரும் போத்தி படுக்கிறோம். கொசுக்கடியில் படுத்து விடிய தூங்கலை. நான் கூட கொஞ்சம் நான் ரெண்டு மணி நேரம் ஒரு நாள் உறங்குவது ஐயா சொன்னபடி. இவர் தூங்கி எழுந்திரிச்சு விடியகாலம் விடிஞ்சிருச்சு. ஆறு மணிக்கு எந்திரித்து ஐயா மணி ஐந்தாகிவிட்டது, வேகமாக செல்லுங்கள், கரூர் பொதுக்கழிப்பறைக்கு சென்று உடனே குளித்து தயாராகிவிட்டு கரூர் பசுபதீஸ்வரர் போய் இந்த கரு அழைப்பதை விட்டு கரூர் சித்தர் வணங்கிவிட்டு நம்முடைய சக்திவேல் ஐயாவுக்கு தொடர்பு கொள்கிறோம். ஐயா கரூர் வந்துவிட்டோம். ஐயா அவர்கள் சொன்னார், உடனடியாக நீங்கள் எங்களுடைய மாமாவுடைய அலுவலகத்திற்கு எம்டி அலுவலகத்துக்கு வந்துவிடுங்கள் என்று சொன்னார். ஒரே வார்த்தை சொன்னார். ஆட்டோவில் சென்றோம். அதற்கு முன்பாக சக்திவேல் ஐயா மிகுந்த அந்த உயர்ந்த நிலையில் இருந்தாலும் இறை பக்தியில் ஆன்மீகத்தைச் சேர்ந்தவர்கள், அனைவரையும் மதிக்கக்கூடியவர். அப்பொழுது அங்கு சென்று நாங்கள் ஐயாவை சந்தித்து உள்ளே சென்றோம். உள்ளே சென்று பார்த்த பொழுது நம்முடைய ஐயா பாஸ்கரன் ஐயா அவர்கள் அழைத்தார்கள். ஐ நான் என்னுடைய என்னுடைய ரெண்டு நாள் பயணத்தில் எப்பொழுது சென்று சொன்னால் எதையும் ஒரு ஒழுங்குமுறை வைத்திருப்பேன். முதல் நாள் சேலத்தில் நாங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே ஒரு சமையல் கூடரை அழைத்து இந்த ஆயிரத்தி ரெண்டாயிரம் பேர்த்துக்கு உணவுக்கு எவ்வளவு பொருட்கள் வேண்டும் என்று கேட்டோம். சமையல்காரர் வந்து பொருட்கள் வாங்கி தருவதற்கு ஒரு தயார் போகிறார். இப்பொழுது சமைக்கக்கூடிய மோகன் என்பவர், அந்த மோகன் என்பவர் இப்பொழுது சமைச்சு கொண்டிருக்கிறார். சில பொருட்களை சமையல் பொருட்களை தயார் செய்கின்றார். எனக்கு வாட்ஸ்அப்பில் சேலத்தில் நைட்டு இரவு பத்து மணிக்கு அனுப்புகிறார். இவ்வளவு பொருள் ஆகிறது, அந்த பொருளுடைய மதிப்பு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இது பொருள் அனுப்புங்கள், சமையல் செய்யலாம் மோகன் இப்பொழுது சமைக்கிற சொல்கிறார். நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாயா அப்படின்னு நேராக ஐயாட்ட போனோம். ஐயாட்ட போயிட்டு அந்த மளிகை சாமான் லிஸ்ட்டையும் அழைப்பதிலையும் கொடுத்தோம். சத்தியவேலு ஐயாவும் பாஸ்கர் எம்டி ஐயாவும் வாங்கிட்டு லிஸ்ட்டை பார்த்தாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாமி இது பண்ணிடலாங்க, ஒன்றும் சொல்ல பண்ணிடலாம் நாங்கள் சொன்ன உடனே அப்புறம் பார்த்தாங்க, பில்லை பார்த்தா. அப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னா, நானும் வடிவேலு ஐயா எங்களிடத்தில் பணிப்பரிமாற்றம் எதுவும் வேண்டாம், நேராக கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய மளிகை கடைக்கு பணத்தை அனுப்பிடுங்க கடைக்கு அப்படின்னு சொன்னோம்.
உடனே ஐயா அவர்கள் அந்த பேப்பரையும் பில்லையும் வாங்கி கொண்டு அந்த கிருஷ்ணகிரி நம்ம மாவட்டம் ஐயா சொன்னாங்க, உங்களுக்கு எவ்வளோ பொருள் இங்கே வண்டியில் போனாங்க. ஐயா கிருஷ்ணகிரி மாவட்டம் தலைமை பக்கத்தில் இருக்குது, போக்குவரத்துக்கு விலையும் குறைவாக இருக்கும், மொத்த வியாபாரி சொன்ன உடனே அந்த கடைக்காரரும் ஐயாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணார். அந்த மொத்த பொருளை ஐயா வந்து உடனே நாங்கள் இங்கேருந்து கரூர்லேருந்து நாங்கள் சேலம் கூட வரல, மளிகை பொருள் அங்கே கடைக்கு அனுப்பப்பட்டு மளிகை பொருட்கள் வண்டியில் ஏற்றப்பட்டு அதே நாளில் சாயந்தரம் ஆறு மணிவில் பொருளாளர் விவேகானந்தன் சென்று அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி சுகுணா அவர்கள் வீட்டில் இருக்கும் பொழுது பொருளை வாங்கிட்டு விடுகிறார். நாங்கள் இங்கே வீட்டுக்கு வருகின்ற பொழுது நாங்கள் ஐயா அவர்கள் பொருளுக்கு முன்பு நாங்கள் வருவதற்கு முன்பு பொருளை இங்கே இறக்கிவிட்டார்கள். அப்படி மிகப்பெரிய மிகப்பெரிய தயவாளர் நம்முடைய பாஸ்கர் ஐயா எம்டி சத்தியவேல் ஐயா அவர்களும் அந்த நிகழ்ச்சி சிறப்பாக அந்த அன்னதானத்தை கொடுத்தார்கள். அவருடைய தயவினால் நாங்கள் ஊக்கம் பெற்றோம், உற்சாகம் பெற்றோம். அவரிடத்தில் நாங்கள் சொன்னோம், ஐயா இந்த விழாவில் ஐயாவுடைய ராசியை பாருங்க, அவருடைய சிவாலயம் வச்சு அவர் குலதெய்வத்தை வழிபடுறாங்க, மிகப்பெரிய நற்காரியங்கள் செய்கிறாங்க, தயவில் பெரியவங்க. ஐயா நான் சத்தியவேல் ஐயா அவருடைய நெருங்கிய தொடர்பு இருக்கிறது, தினசரி தொலைபேசியில் பேசக்கூடியவர். இரவு தினசரி பத்து மணி பத்தரை மணிக்கு பேசுவோம், அவர்கிட்ட நீட்டு அப்டேட் பண்ணுவோம். ஐயா இந்த நிகழ்ச்சியில் அடுத்த கட்டத்துக்கு போனீங்கன்னாரு. அவங்க ரெண்டு பேர்த்துடைய ஆசீர்வாதத்தில் அடுத்த சமையல் பொருள் வந்துருச்சு. காய்கறி என்ன பண்ணுறது? ஒருத்தரை கேட்டோம், வடிவேலு காய்கறி தண்ணி கேனுன்னா நூறு கேனு. அனைத்து பொருட்களும் வேகமாக பத்து நாட்கள் கேட்கும் இடமெல்லாம் கிடைக்கின்றது. எங்கள் பாக்கெட்டில் ஒரு ரூபாய் இல்லை, அனைத்து பொருட்களும் வந்துவிட்டது. டீ கப்பு முதற்கொண்டு இங்கே வரக்கூடிய பொருளிலிருந்து இந்த ஃப்ளக்ஸு ஜோதி வடி கூண்டிலிருந்து நேற்றைக்கு வரை ஜோதி கூண்டு வைப்பது முதற்கொண்டு எல்லாருமே தயவு கொடுக்குறாங்க. அப்போ இது ஆரம்பித்து விட்டது யார்? நம்ம பாஸ்கர் ஐயா எம்டி. எல்லாரும் கைகள் தட்டுங்க. இவர்களால்தான் இந்த மழையெல்லாம் அன்னைக்கு அவர் வருவதற்கு முன்பே காலையிலேருந்து மும்மாறி மழை பெஞ்சது. கரூர் எப்பயுமே செழி செழிப்பான பகுதி தெரியுமா உங்களுக்கு? விவசாய பகுதி. அந்த விவசாய பகுதியில் வந்து அவருடைய தாய் தயாள குணத்தினால நல்லா மழை பெஞ்சு ஐயாவிடத்து கேட்டேன், நீங்கள் இயல்பாக குணத்தை விழாவை நடத்துங்க, நாங்கள் இயல்பாக காலையில் வந்துடுறோம், வந்து கலந்துக்கிறோம், அன்னதானம் துவக்கி வைக்கிறோம். நாங்கள் இந்த மகா புண்ணியவான்கள் நம்முடைய இந்த முதல் நிகழ்ச்சியை போல் இனி ஆண்டு முழுவதும் தைப்பூச நிகழ்ச்சி பண்ணி தருவாங்க. ஐயாட்ட விண்ணப்பம் நம்மளாம் வச்சுக்கிறோம். அதனால் ஐயாவுடைய நிறைய பயன் இருக்குது இங்கே வந்துட்டு. ஏன்னா அவங்க வந்து இன்றைக்கி ஒரு கம்பெனியை ஃபேப்ரிகேஷன் எலெக்ஷன் ஒர்க்காக ஐயாவை பார்க்குறதுக்கு இன்றைக்கி கம்பெனிக்கு வராங்க. அவர்களையும் வந்து தயார்படுத்தணும். அன்னதானத்துக்கு தயார் நிற்கிறாங்களா? இப்போ என்ன பண்ணுறோம்னாக்க ஏழு திரை நீக்கி ஜோதி தரிசனம் காமிச்சிருவோம். காமிச்ச உடனே அன்னதானத்தை ஐயா துவக்கி வச்சுட்டு அடுத்த பயணத்துக்கு போக வேண்டிய சூழல் இருக்குது. அப்படிதானே ஐயா? ஐயா சில மணி நேரம் நீங்கள் இருக்கலாமா? இருக்கலாம்ல. சரி, அப்போ மருத்துவ முகாமிலிருந்து நம்ம ஐயா தமிழ்மணி முருகன் நிகழ்ச்சி வந்து முழுசா அவங்களே பார்க்குறேன்ட்டாங்க. வடிவேலையா இங்கே வாங்க. ஐயா மேடையில் இருக்கிறேன்ட்டார், அவசரப்பட வேணாம், இருங்க மேடைக்கு வாங்க. நீங்கள் மருத்துவ முகாம் முறைப்படி நடத்தியா நம்ம போவோம். அதனால் எவ்வளவு எளிமையாக இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க நடத்தக்கூடிய பல பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக உட்காந்துருக்காரு. இந்த நிகழ்ச்சி படி பத்து மணிக்கு மேலே தான் பதினோரு மணிக்கு தான் அன்னதானம் சொல்லியிருக்கிறோம். கிராம மக்கள்லாம் பதினோரு மணிக்கு தான் வர ஆரம்பிப்பாங்க. எல்லாத்தையும் சொல்லிக்கிறாங்க. எல்லா பக்கமும் எட்டு கிராமங்களுக்கு ஆட்டோவில் பிரச்சாரம் செய்யப்பட்டு ஒளிபெருக்கல் செய்யப்பட்டிருக்குது. இதோடைய பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் மேல் வரட்டே இருப்பாங்க. ஏன்னா ஆறு மணி வரைக்கும் அன்னதானத்தை வச்சுருக்கிறோம். நிகழ்ச்சி நேரப்படி காலையில் வந்து வீட்டில் வந்து சிதம்பரம் நடராஜருக்கு நம்ம ராஜாதித்யத்தில் வந்து அபிஷேகம் பண்ணி ஜோதி காமிச்சு திருச்சக்தி ஜோதி காடி காமிச்சு ஊர்வலம் வந்து துவக்கியிருக்கிறோம். இப்போ நம்முடைய நிகழ்ச்சிக்கு அடுத்த கட்டம் வந்துருக்கிறோம். நம்முடைய அந்த இந்த பிண்டத்தில் இருக்கக்கூடிய இறைவனை பற்றி பார்த்தோம். இப்போடைய நிகழ்ச்சி நேரப்படி நம்ம ஜோதி தரிசனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆங்கிலத்தில் இந்த தொலைபேசியில் வந்து யூடியூப் சேனல் வந்து நிறைய இடத்துல பாட்டுருக்கிறாங்க. பொருளாளர் ரவிக்குமார் அவர்களை வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பொருளாளர் ரவிக்குமார் பொருளாளர் ரவிக்குமார் மேடைக்கு வரும். இவர் ஒரு ஆசிரியர். இதற்கு முன்பாக உடல் ஆரோக்கியம், இந்திரிய பயிற்சி, நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய சிவசீனிவாசன், ராஜா, ராஜு, செக்ரட்டரி ராஜு இருக்கிறார், சிவசீனிவாசன், ரவிக்குமார், ராஜமாணிக்கம், இவங்கெல்லாம் சாதாரண நினச்சிக்காதீங்கய்யா. ஐயா சொன்னார், இந்திரியத்தை வந்து எப்படி சரி பண்ணலான்னு இன்ன வரைக்கும் இந்திரிய ஒழுக்கத்தை பற்றி உணவுனால சரி பண்ணலான்னு சொல்கிறாரு. அடுத்தது மூலிகையினால் சரி பண்ணுறாரு. தேக பயிற்சியும் ஏக காலத்தில் அப்படின்னு சொல்கிறார். ஏக தேசத்தில் ப பண்ணீங்கன்னாக்க பயிற்சி பண்ணலான்றாரு. நாங்கள் வள்ளல் பெருமானு நானும் வடிவேலு பயணம் பண்ணக்கப்புறம் இந்த அறக்கட்டளை பொறுப்பாளர் கடைசிக்கு பூரா சிறந்த யோக பயிற்சியாளர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சி, தேக பயிற்சி சிறப்பாக பண்ணக்கூடியவங்க எல்லாமே வேட்டி தான் கட்டிக்கிறாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்க எங்களை இந்த அறக்கட்டளை சார்பாக தேக பயிற்சி பண்ண முடியும் காட்டக்கூடிய அளவுகள். அடுத்தது மூலிகை. இப்போ தேக பயிற்சியை நம்ம ராஜு அறக்கட்டளையுடைய செயலாளர்கள் முன்னாடி வாங்கய்யா, முன்னாடி வாங்க. இவர் பார்க்கறதுக்கு பதுங்கியிருக்காரு நினைக்காதீங்க, தேகத்தை மிக கட்டுப்பாக வைத்தவர். முன்னாடி வந்து நீங்கள் சில ஆசன பயிற்சிகளை இவர்களுக்கு காட்ட வேண்டும். எங்க சொன்னால் எங்கள் வலிமையான அறக்கட்டளை உருவாக்கிக்கிறவங்களுக்காக சொல்கிறோம். கொஞ்சம் சேரில் பின்னாடி இழுத்து போட்டலாமா? வேணுமா? ஒரு இன்ச்சு பின்னாடி எடுங்க, ஒரு லைன் சேர பின்னாடி கொஞ்சம் பின்னாடி எடுங்க. ஏன்னா அந்த அறக்கட்டளையுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களாம் நல்லா உடல் வலிமையானவர்கள்.
வாங்க ஐயா. எல்லாம் இருவர் அடை இணைந்து செஞ்சாருங்களா, தனித்தனியாக பண்ணுறீங்களா ஐயா? முதல் தனித்தனியாக. முதல்ல சூரிய நமஸ்காரம் ராஜையா. அவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் பெங்களூர் ஒர்க் பண்ணுறாரு, சொந்தமாக ஒரு கம்பெனி பண்ணுறாரு, செயலாளர். மொபைல் ஃபோனை கொடுத்துருங்க. ஏற்கனவே ரொம்ப நேரம் பண்ண போகிறதில்ல, மேலே இருக்கிறத உங்களுக்கு காட்டுறோம் நிர்வாகியில்.
எல்லாரும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பா
இந்த ஹார்ட்லெஸ் மைக் கொடுங்க அவருக்கு.
விடிய காலையில நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த சூரிய நமஸ்காரம் எல்லாருமே விடிய காலையில பண்ணீங்கன்னா தேகம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது பண்ற பார்த்துக்கோங்க.
இதை நீங்கள் தினசரி பண்ணீங்கன்னா சிறப்பு. பாருங்க,
ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இது. ரெண்டாவது,
இரண்டாம் நிலை,
மூன்றாம் நிலை,
மூன்றாம் நிலை,
நான்காம் நிலை,
நான்காம் நிலை, கால்களை நீட்டுதல்,
ஐந்தாம் நிலை,
ஐந்தாம் நிலை,
ஆறாம் நிலை,
ஆறாம் நிலை, ஏழாம் நிலை, எட்டாம் நிலை, ஒன்பதாம் நிலை, பத்தாம் நிலை, பதினொன்றாம் நிலை, பன்னிரெண்டாம் நிலை. இது தினசரி சூரிய நமஸ்காரம் செய்தால் காலைய சூரிய பயிற்சி. அடுத்து மூச்சை பயிற்சியை எவ்வாறு ஆசனாஸ் போட்டு சில இரண்டு ஒரு பயிற்சிகளை சொல்வார்கள். தேகம், எலும்புகள், தண்டுவடம் எவ்வாறு உறுதித்தன்மையாக வேண்டும் என்பதற்காக எல்லாரும் வேட்டியில் வந்துக்கிறாங்க. அதுக்காக சில எங்கள் நிர்வாக கட்டமைப்பு அப்படி காட்டுறோம். பில்டிங் ஸ்ட்ராங்,
பத்மாசனம் உட்காரணும்.
பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்னு சொல்கிறோம். பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ் மட்டும் நம்ம கட்டமைப்பு அப்படி. பத்மாசனம், சென்முத்திரை,
நாலு செகண்ட் இழுக்கணும்.
மூச்சை இரண்டு வினாடி இழுக்க வேண்டும், நான்கு வினாடி இழுக்க வேண்டும்.
நாலு செகண்ட் இழுக்கணும், நான்கு வினாடி இழுக்க வேண்டும்.
அவர் முதுகு மூச்சு உள்ளே எவ்வளோ பம்பிங்காக இருக்கு பாருங்க. மூச்சை உள் மூச்சை நன்றாக இழுத்து சின்முத்திரை வைத்து பத்மாசனத்தில் அமர்ந்து முதுகு தண்டுவடத்தை நேராக நிமிர்த்தி தலையை உயர்த்தி அமர்ந்திருக்கிறார். மூச்சை சிறிதும் வெளியே விடாமல் மூச்சை உள்ளிருத்தி அமர்ந்திருக்கிறார்.
நான்கு வினாடி.
நான்கு வினாடி மூச்சை வெளிவிடுகின்றார். பத்மாசனத்திலிருந்து அடுத்த நிலை மேற்கொள்ளும். எலும்புக்கு வலு சேர்க்கக்கூடிய இப்பொழுது காலை கொஞ்சம் உயர்த்துகிறார். இந்த இரண்டு கைகளையும் கீழே உயர்த்தி உடலை மேலே தூக்குகின்ற பொழுது அனைத்து உறுப்புகளும் வேலை செய்து தண்டுவடம் முதற்கொண்டு வேலை செய்து சிறுமூளை பெருமூளை அனைத்தும் இயங்கப்படும். இது அவர்கள் இன்னைக்கு இன்னைக்கு இளைஞர்கள் வந்தனால பண்ண முடியல. ஆனால் இளைஞர்கள் எல்லாமே செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். இதெல்லாம் ஒரு பயிற்சியாக கொடுப்போம். நன்றி செயலாளர் அவர்களே, ராஜேந்திர சிங் அவர்களே. அடுத்தது போதுமா? நன்றி. அடுத்து வாங்க ரவிக்குமார், ரவிக்குமார் ராஜமாணிக்கம் மேலே வாங்க. நாலு பேர் நிர்வாகி வாங்க. ராஜமாணிக்கம் வாங்க, ரவிக்குமார் வாங்க, முன்னாடி போங்க. ராஜகுமார் ராஜமாணிக்கம் ஐயா, உங்கள் வயசு என்னங்க ஐயா?
ஐயா நாற்பத்தி மூணு
நாற்பத்தி ஒன்பது. சிறந்த பயிற்சி பெற்றவர். அவர் பிராணாயாமா திருமூலருடைய ப மூச்சு பயிற்சியை செய்யக்கூடியவர், யோகா பயிற்சி கூட சேர்ந்து நீங்கள் பண்ணுங்க.
இது குண்டலினி யோகா பயிற்சி. இது வந்து பிராணவ பயிற்சி, குண்டலினி யோகா பயிற்சி.
பிராணாயாமா பயிற்சி, குண்டலினி யோக பயிற்சி.
இது வந்து குண்டலினியை வந்து மேலெழுப்பக்கூடிய சக்தி. அதே மாதிரி வந்து இந்த உயிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த குண்டலினி யோகாவுக்கு இருக்குது. இது வந்து பதினாறு செகண்ட் வந்து மூச்சையை வந்து உள்ளெழுத்துக்கணும், உள்ளே எடுத்துக்கணும். அதே மாதிரி அறுபத்தி நாலு செகண்ட் வந்து மூச்சை வந்து உள் அடக்கணும். அடுத்தது வந்து முப்பத்தி ரெண்டு செகண்ட் வந்து அந்த மூச்சையை வந்து வெளியே விடணும்.
இந்த பயிற்சியானது குண்டலினி சக்தியை மேலெழுப்புதல் பிராணாயாமம் மூலியமாக. பல காலம் ஒரு பயிற்சி பெற்றவர், சாகா பயிற்சி பெற்றவர். கீழே மூலாதாரத்திலிருந்து சகசிரசலத்துக்கு ஓங்காரம் முழக்கி உயிர்ப்பித்தல் பயிற்சி.
இந்த அறுபத்தி ரெண்டு செகண்ட் மூச்சு இழுக்கும்போது இந்த பாம்பாட்டி சித்தரனோட சொன்னால் வந்து ஸ்நாக் யோகான்னு
அடவி வாழ் பாம்புதனை ஆட்டுவித்து தன் உடலில் வாழ் பாம்புதனை எழுப்பிவித்து கூடு விட்டு கூடு பாயும் குவளையத்தின் காவலரை ஈசனின் அருள் பெற்றவரை முருகனின் தீட்சை பெற்றவரை பாம்பாட்டி சித்தரை காக்க காக்க. பதினெட்டு சித்தர்களில் உருவான என்னுடைய குருவுமான பதினெட்டு சித்தர் பாம்பாட்டி சித்தருடைய பயிற்சியை இழுக்கக்கூடிய சுவாச பயிற்சி, அது உள்ளிழுக்கக்கூடிய பயிற்சி.
மூச்சு வந்து விரிவு.
நுரையீரல் விரிவு விரிவு பெறுகிறது. இப்போ நாங்களாம் இவ்வளோ பேசுகிறோம்னா, எழுபத்தோரு வயசில் பேசுகிறோம்னா அந்த நுரையீரல் பலம் பாம்பாட்டி சித்தருடைய வாசியோக பெற்றத்தை ஒரு முப்பது வருஷம் படித்தோம்.
ஒரு ரெண்டு யோகா.
யோக பயிற்சிகள்.